கோவையில் பிரதமர் மோடியின் சாலை பேரணியில் பள்ளி மாணவர்களை பங்கேற்க வைத்ததாக புகார் எழுந்திருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவையில் நேற்று பிரதமர் மோடியின் பரப்புரையின் போது மாணவர்கள் அந்த சாலை பேரணியில் பங்கேற்றதாக புகாரானது எழுந்திருக்கிறது. தேர்தல் பரப்புரையில் மாணவர்களை ஈடுபடுத்தக்கூடாது என்ற விதி மீறப்பட்டுள்ளதாக கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகாரானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மாரியப்பன் வழங்க கேட்கலாம். மாரியப்பன் வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
பிரகாஷ், நேற்று மாலை பிரதமர் மோடி அவர்களினுடைய ரோட் ஷோ நிகழ்ச்சியான நடைபெற்றது. குறிப்பாக சாய்பாபா காலனியிலிருந்து அரசுபுரம் வரையிலான இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்களும் பங்கேற்றிருந்தனர். இந்த சூழ்நிலையில் இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியை காண்ப காண்பதற்காக அரசு பள்ளி மாணவ மாணவிகளை அழைத்து வந்ததாக ஒரு குற்றச்சாட்டாக இருந்திருக்கிறது. தற்போது அந்த புகைப்படமானது அனைத்து சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது. அதாவது அந்த குற்றச்சாட்டில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை அழைத்து வந்தது, அது ஆசிரியர்கள் அழைத்து வந்ததாக அந்த குற்றச்சாட்டானது கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இது தொடர்பான சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக இந்த விவாதமான நடைபெறும் சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சியர் தொடர்பாக ஒரு பதிவு பதிவையும் பதிவு செய்திருக்கிறார். தனது எக்ஸ் எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த பதிவை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக விசாரித்து வருவதாகவும் தலைமை கல்வி அதிகாரி மற்றும் துணை ஆணையர் தலைமையில் தலைமையில் இது தொடர்பாக விசாரணை நடத்தி கூடுதல் ஆட்சியர் அவர்கள் தனக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என அவர்கள் கூறியிருப்பதாக அந்த பதிலானது தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியின் போது பள்ளி மாணவர்கள் பங்கேற்ப பங்கேற்றிருப்பது பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கி இருக்க உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த புகைப்படத்தில் பள்ளி மாணவி மாணவிகள் வரிசையாக நின்றிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் அரசு, அதாவது தேர்தல் விதிகளின் தேர்தல் விதிகளின்படி பள்ளி மாணவ மாணவிகளை பயன்படுத்தக்கூடாது, அது குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்ற விதி இருந்தும் அந்த விதி மீறப்பட்டிருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சியரும் இது தொடர்பாக அறிக்கை கேட்டு தலைமை கல்வி அதிகாரிக்கு இந்த அறிக்கை அறிக்கை கேட்டு கேட்டிருப்பதாக தனது எக்ஸல பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.